ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா rs aggarwalலேருந்து தனி வட்டி கொஸ்டின்ஸ் வந்து இன்னும் ஒன்று இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து செவன்த்து நியூ புக்கு தனி வட்டி, ஓல்டு புக்கு தனி வட்டி, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் நல்லா பார்த்துட்டேன் அப்படிங்கிறவங்க மட்டும் rs aggarwalஐ ரெஃபர் பண்ணுங்கள். இல்லை அதை நாங்கள் அதுவே நான் இன்னும் பார்க்கல அப்படிங்கிறவங்க இது அகர்வால் புக்கு வந்து இப்போ தேவையில்லை, அதை நல்லா ரெஃபர் பண்ணிவிட்டு அப்புறம் வாங்க. ஓகே, இன்றைக்கி வந்து பார்க்க போகிற கொஸ்டினுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட்கட் சொல்லிடுறேன். அதுக்கு பிறகு அது ப்ரொசீஜர் படியும் வந்து தெரிஞ்சுக்குங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு எவ்வளோ ட்விஸ்டடாக கேட்டாலும் உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட்கட் மட்டும் சொல்லிடுறேன். ஓகே, ஒரு குறிப்பிட்ட தொகை மூன்று வருடங்களுக்கு தனி வட்டியில் முதலீடு செய்யப்பட்டது. வட்டி விகிதம் இரண்டு சதவீதம் கூட்டினால் தொகையில் முந்நூற்றி அறுபது அதிகமாகும் எனில் அந்த தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மூன்று வருடங்களில் எவ்வளவு வட்டி வீதம்னு கொடுக்கல, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு, அதற்கு வந்து வட்டி வீதம் ரெண்டு சதவீதம் வந்து அதிகரிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா முந்நூற்றி அறுபது ரூபா கூடுதலையாக கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இது வந்து ஷார்ட்கட் படி போடுவோம். எவ்வளவு கூடுதலையாக கிடைக்குது அந்த அமௌண்ட் எடுத்துக்குவோம். முந்நூற்றி அறுபது கூடுதலையாக கிடைக்குது. ஹண்ட்ரடால் மல்டிப்ளை பண்ணுங்க. பை இந்த மூணையும் ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா சிக்ஸ். அப்போ என்ன ஆன்சர் கிடைக்கும்? இதை கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அறநூறு கிடைக்கும். இதான் வந்து ஷார்ட்கட்டு. அடுத்து வந்து ப்ரொசீஜர் படி எப்படின்னு பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு இந்த கூடுதலை ரெண்டு சதவீதம் கூடினால், அதாவது ஃபஸ்ட்டு வந்து எஸ்ஐ வந்து என்ன, P N R by hundred. S I is equal to P N R by hundred. அந்த ஃபார்முலா வந்து நமக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவோம், கூடுதலையாக எத்தனை சதவீதத்தை கூட்டினாலும் கூடுதலையாக கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை ஃபஸ்ட்டு எடுத்துப்போம். பிஎன்ஆருக்கு பி மதிப்பு அசல் தெரியாது, அப்போ பி அப்படியே போட்டுக்கோங்க. என் வந்து மூணு, ஆர் வந்து நமக்கு தெரியாது. எத்தனை சதவீதம் கூடுதலாக, ரெண்டு சதவீதம், அப்போ ப்ளஸ் டூ. ஓகேவா, by hundred, P N R by hundred. எதுக்கு இதை சொல்லி இதை கண்டுபிடிச்சிருக்கோம். அதாவது மூணு ஆண்டுகளுக்கு இரண்டு சதவீதம் கூடினால் இதை வந்து ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். எது வந்து கூடுதலாக இருக்கோ அது ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. மைனஸ், ஏன்னா இதுதானே அதிகம், ரெண்டு சதவீதம் கூட்டிட்டாங்க இல்லையா, அதனால இதுதான் அதிகம், இதை போட்டுருங்க. அடுத்தது மைனஸ் பி தெரியாது, மூன்று ஆண்டுகள் ஆர். இது எது அப்படின்னா இந்த அமௌண்ட், இதுக்கு வட்டி வீதமும் கொடுக்கல, அமௌண்ட்டும் கொடுக்கல, எதுவும் கொடுக்கல. அப்போ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தான் எவ்வளோன்னு சொல்கிறாங்க, முந்நூற்றி அறுபது ரூபா கூடுதலே கிடைக்கும்னு சொல்கிறாங்க இல்லையா. அப்போ இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளவு, முந்நூற்றி அறுபது. ஓகேவா? இப்போ என்ன பண்ணுங்க, இந்த பி அப்படியே வச்சுக்குவோம். இந்த த்ரீயையும் ஆரையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா த்ரீ ஆர் ப்ளஸ் இந்த த்ரீயையும் டூவையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா சிக்ஸ் பை ஹண்ட்ரட் மைனஸ் இது மூணையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா three P R by hundred முந்நூற்றி அறுபது. இப்போ என்ன பண்ணுங்க, ரெண்டு பக்கமும் வந்து அடிமானம் வந்து நமக்கு ஹண்ட்ரடுன்னு சமமாக இருக்குது. அப்போ ஒரே தான் நம்ம ஸ்டேட்மெண்ட்டாக மாற்றிடலாம். கீழே ஹண்ட்ரடுன்னு காமனாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ இந்த த்ரீ ஆரையும் பிஐ மல்டிப்ளை பண்ணிங்கன்னா three P R plus six minus இங்கே என்ன இருக்குது, த்ரீ பிஆர் இருக்குது, ஈக்குவல் டு முந்நூற்றி அறுபது. இப்போ இந்த த்ரீ பிஆருக்கும் இந்த இந்த ப்ளஸ் த்ரீ பிஆர் இது மைனஸ் த்ரீ பிஆர் கேன்சல் ஆயிரும். அப்போ இந்த ஹண்ட்ரட் எங்கே போயிடும், இங்கே வந்துடும். பை இங்கே உள்ள சிக்ஸ் வந்து எங்கே வந்துடும், இங்கே வந்துடும். இப்போ அந்த ஸ்டெப்பு, இந்த ஃபைனல் ஸ்டெப் இருக்குல்ல, இதை தான் நான் ஷார்ட்கட்டில் சொன்னேன். இதை வந்து நீங்கள் கேன்சல் பண்ணிங்கன்னா அமௌண்ட் எவ்வளோ வரும், அறநூறுபா வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரிஞ்சிருக்கா புரியலையாங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் என்னங்கிறத இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.